மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு மனிதன் பாவம் என்று. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னா ஒரு முருகர் கோயில்ல இருக்கேன். ஒரு பழஞ்ச முருகர். முருகர் கோயில்ல மட்டும்தான் இந்த மாதிரி கல்லுகளை வச்சு வீடு கட்டுவாங்க. தன்னுடைய வீட்டு பிரச்சனை, தன்னுடைய சொத்து பிரச்சனை, தனக்கு இருக்கக்கூடிய வாரிசு பிரச்சனை எல்லாத்துக்கும் இந்த வீடு கட்டுறதுன்றது ஒரு முறை. இதுல 6 வைப்பாங்க. அதாவது ஒரு கல்லை வந்து அடிக்க அடிக்க வைப்பாங்க. இப்ப யாரோ ஒருத்தர் வந்து இந்த இடத்துல வந்து வீடு கட்டணும்னு வந்திருக்காங்க. அது ஏன் நம்ம கலைக்கிறது? நம்ம புதுசாகவே ஒரு வீடு கட்டுவோம். எப்படி கட்டணும்னா இப்படி வைக்கணும். 1 2, அதுக்கப்புறம் வந்து 3, அப்புறம் 4 4, அப்புறம் வந்து 5, அப்புறம் 6. இந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய பிரார்த்தனையை 6 கல்கள் மூலம் நிறைவேற்றப்படும்ன்றாங்க. முக்கியமாக வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வந்து அமையும் அப்படின்றாங்க. இது வந்து ஒரு ஐதீகம், ஒரு முறை, ஒரு நம்பிக்கை தானே எல்லாமே. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இதே மாதிரி நீங்களும் வீடு கட்டி இந்த மாதிரி கல்லில் வச்சுட்டு போனீங்கன்னா வீடு அமைவதற்கு 100% வாய்ப்பு உண்டு.
பச்சை மயில் வாகனனே கூரவள்ளி மணவாளனே வா, சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
பச்சை மயில் வாகனனே கூரவள்ளி மணவாளனே வா,
முருகையா
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
பச்சை மயில் வாகனனே கூரவள்ளி மணவாளனே வா, சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
பச்சை மயில் வாகனனே கூரவள்ளி மணவாளனே வா,
முருகையா
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
மேனியெல்லாம் திருநீரே, உன் மேனியெல்லாம் திருநீரே, உன் சன்னதியே குறிக்கோளு. மேனியெல்லாம் திருநீரே, உன் சன்னதியே குறிக்கோளு. ஆறுமுகம் உன் பேரு, உன்னை பாடுவதே பெரும் பேரு.
பச்சை மயில் வாகனனே குறவள்ளி மணவாளனே வா.
முருகையா,
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
ஆண்டி உன்னை காண்பதற்கு, பழனி ஆண்டி உன்னை காண்பதற்கு இங்கே அடங்காத கூட்டமையா. ஆண்டி உன்னை காண்பதற்கு இங்கே அடங்காத கூட்டமையா. முருகா உன் சேவ காவடி அது மலையேறி ஓடுதையா.
ஹே பச்சை மயில் வாகனனே, குறவள்ளி மணவாளனே வா.
முருகையா,
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
வஞ்சிக்கூர மங்கையவள், தெய்வ வஞ்சிக்கூர மங்கையவள், உன்னை கொஞ்சியது போதுமையா. வஞ்சிக்கூர மங்கையவள், உன்னை கொஞ்சியது போதுமையா. தெய்வானை தாயாரும் உன்னை கோபிக்க மாட்டாரையா.
ஹே பச்சை மயில் வாகனனே, குறவள்ளி மணவாளனே வா.
முருகையா,
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
அவ்வை ஒரு பெரும் மேதை, அவ்வை ஒரு பெரும் மேதை, உன் கேள்வியெல்லாம் அங்கே கேட்டுக்கோ. அவ்வை ஒரு பெரும் மேதை, உன் கேள்வியெல்லாம் அங்கே கேட்டுக்கோ. நான் ஏழைக்கும் ஏழையப்பா, எனக்கு நல்ல பதில் சொல்லிவிட்டு போ. பச்சை மயில் வானனே, குறவள்ளி மணவாளனே வா.
முருகையா.
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
ஹே பச்சை மயில் வாகனனே, குறவள்ளி மணவாளனே வா.
முருகையா,
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
முருகா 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 முருகா, வேல்வேல் முருகா முருகா முருகா, வேல்வேல் முருகா முருகா முருகா, வடிவேல் முருகா முருகா முருகா, வடிவேல் முருகா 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 வெற்றிவேல் முருகா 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 வெற்றிவேல் முருகா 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 முருகா.
முருகா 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 முருகா. வேல் வேல் முருகா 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 வேல் வேல் முருகா முருகா முருகா. வடிவேல் முருகா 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 வடிவேல் முருகா முருகா முருகா, வடிவேல் முருகா முருகா முருகா, வடிவேல் முருகா முருகா முருகா.
பச்சை மயில் வாகனனே கூரவள்ளி மணவாளனே வா. சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
பச்சை மயில் வாகனனே கூரவள்ளி மணவாளனே வா.
முருகையா
சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
பச்சை மயில் வாகனனே கூரவள்ளி மணவாளனே வா. சின்னஞ்சிறு வயது முதல் உன்னை பாடுகிறேன் தயவில்லையா.
பச்சை மயில் வாகனனே கூரவள்ளி மணவாளனே வா.
முருகை.
செலவே இல்லாத ஒரு பரிகாரம் இருக்குது. என்னடா என் பாடுங்க பரிகாரம் சொல்லிக்கிறான், பலிக்குமா பலிக்காதான்னு நீங்க கேள்வி மேல கேள்வி கேட்கறது எனக்கும் புரியுது. இது நான் சில பரிகாரங்கள் நான் வந்து சில மகான்கள் கிட்ட, சித்தர்கள் கிட்ட, சாமியார்கள் கிட்ட, நிறைய மக்களை சந்திக்கிறோம்ல, அவங்க கிட்ட இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் அப்படியே மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு அவங்களுடைய உத்தரவோடு தான் இதை சொல்றேன். இது அதாவது ஒரு காக்கா வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னா நம்ப முடிகிறதா? காக்கா வந்து உங்களுடைய லைஃப்ல மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாம். உங்களுடைய முன்னோர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய பித்ருக்கள் எல்லாமே வந்து காக்கா வடிவில் தான் வருவாங்க. சில நேரத்துல நமக்கு நீங்க கஷ்டத்தோட இருப்பீங்க, பொருளாதார ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் பண ரீதியாகவும். அப்போ உங்க வீட்டு பக்கத்துல வந்து காக்கா மாதிரி கத்துவாங்க அப்படின்னு உங்களை கூப்பிடுவாங்க. அதையும் நீ புரிஞ்சிக்காம அமைதியா இருந்தேன்னா காக்காவே உன்னை காரி துப்பிடும். சில நேரத்துல வந்து காக்கா வந்து நம்ம போகும்போது வரும்போது நம்ம ஏதாவது சாப்பிடும் போது பக்கத்துல நின்று அப்படின்னு கத்தான். அது உங்க சித்தப்பாவா இருக்கலாம், உங்க அப்பாவா இருக்கலாம், உங்க அம்மாவா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். இறந்த முன்னோர்கள் சில நேரத்துல சில அறிகுறிகள் சொல்லுவாங்க, டேய் அப்படின்னா. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் ஒண்ணு இருக்குது. காக்காவுக்கு என்ன வச்சா என்ன வகையான பிரச்சனை தீரன்றது நான் சொல்றேன், எல்லாம் கேளுங்க. ஏன் இதுவும் கேட்காம நீங்க காக்கா மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தாலும் காக்கா ஏன் உங்களை திரும்பி கூட பார்க்காது. அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அதிர்ஷ்டம் நம்ம கிட்ட வரணும்னா, நம்ம தொடக்கூடிய காரியங்கள் வெற்றி ஆகணும்னா வெற்றி பூ அப்படின்னு ஒரு பூ இருக்கு. அது பேரே வந்து வெற்றி பூ, மஞ்சள் நிறத்துல இருக்கும். இந்த வெற்றி பூவை பேக்கெட்ல வச்சுட்டு போனாலும் சரி, எங்க வச்சுட்டு போனாலும் நமக்கு வெற்றியை ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. வெற்றி பூ அந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்காட்டி கடுகு இருக்கு பார்த்தீங்களா, கடுகு. அந்த கடுகை வந்து சாப்பிட்ற இதில் காலில் மிதிச்சிட்டு போகணும். கடுகு வந்து ஒரு வீட்டுக்கு வெளியில் இப்படி போட்டு மிதிச்சிட்டு போனாலும் போகிற காரியங்கள் உருப்படும். அப்படியும் இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் கிடைச்சா மிகப்பெரிய அற்புதம். நெல்லிக்காய் வந்து பாக்கெட்டில் போட்டு போங்க, போகிற காரியம் உருப்படும். எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் எலுமிச்சம்பழத்தை வாங்கி பாக்கெட்டில் போட்டு பேக்கில் வச்சுட்டு போனால், லேடிஸாக இருந்தால் பேக்கில் வச்சுக்கலாம், ஜென்ஸாக இருந்தால் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அப்படி போனாலும் வெற்றியை ஏற்படுத்தும். சில ஆன்மீக பொருட்கள் கூட நமக்கு வெற்றி ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. நான் சொன்னது கடுகு, வெற்றிப்பூ, அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், நெல்லிக்கனி, 4 பொருள் சொல்லியிருக்கேன். எது கிடைச்சாலும் அதிர்ஷ்டம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, முடிஞ்சால் சொல்கிறேன்.